கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்ம நேரத்தில் நம்ம பார்த்தம்போது இப்போ பார்வோன் என்ன செய்யணும், பார்வோனுக்கு முன்பாக கோலை கொடுத்து கொண்டு போடும்போது மந்திரவாதியோட கோலை என்ன செஞ்சுது, இதே போல் சர்ப்பமாக மாறிச்சு. ஆனால் அந்த இதை என்ன செஞ்சுட்டு ஆரோனுடைய கோலை என்ன செஞ்சுட்டு விழுங்கிட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி இருந்தும் என்ன செய்றான், பார்வோனுடைய இருதயம் கடினமாயிற்று. கடினமாட்ட கடினமானா என்ன செய்ய மாட்டோம், அவங்கள விட மாட்டோம். அப்போ நம்ம விடாத போகும்போது நீங்கள் என்ன செய்ய, நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் என்ன செய்யுங்க, கர்த்தருடைய ஜனங்களை க அனுப்பிடணும். அனுப்பிடலை அப்படின்னா நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் என்ன செய்யும், ரத்தமாக மாறி போகும். நதியில் உள்ள மீன்கள்லாம் செத்து போகும், செத்து நாற்று எடுக்கும். அப்போ நீங்கள் எகிப்தியர்கள்லாம் என்ன செய்வீங்க, தண்ணீர் என்ன செய்ய முடியாது, குடிக்க முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து அதே போல் என்ன செய்கிறாங்க, இப்போ கர்த்தர் மீண்டும் என்ன செய்கிறார், மோசேட்ட சொன்னபடி ஆரோனும் என்ன செய்கிறாங்க, கோலை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போய் என்ன செய்கிறாங்க, ஜனங்களை ஆராதனை செய்ய போகணும் அப்படின்னு சொல்லி சொ விடலை அப்படின்னா என்ன செஞ்சார், நதியில் என்ன செய்யணும், அந்த கோலையெல்லாம் என்ன செய்யணும், நீங்கள் அடிக்கணும். அடிக்கும்போது அந்த நீர்நிலைகள் என்ன செய்யும், வாய்க்கால் மேலும் நதிகள் மேலும் குளங்கள் மேலும் எல்லா இடத்துலையும் அது சரி தண்ணியெலாம் என்ன செய்யும், ரத்தமாகும்படிக்கு கையை நீட்டுங்கிறார். கோலை கையில் வச்சுக்கல, அந்த கோலை என்ன செய்யணும், நதி குளங்கள் வாய்க்கால் நேரம் நீட்டு நீட்டும் போது அது எகிப்து தேசம் எங்கும் மர பாத்திரத்தில் தண்ணி இருந்தாலும் சரி தான், கற்பாத்திரத்தில் தண்ணி இருந்தாலும் சரி தான், நதியில் இருந்தாலும் சரி தான், ஊற்றில் இருந்தது எல்லா எல்லா தண்ணி என்ன செய்கிறோம், ரத்தமாகவும் உண்டாகும், ரத்தமாயிரும்னு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இதன்படியாக கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசே ஆரோன் என்ன செய்கிறாங்க, பார்வோன்ட்டு சொல்கிறாங்க, எங்கள் ஜனங்களை இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்யணும், கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பணும், நீங்கள் அனுப்பலை அப்படின்னா நாங்கள் இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லியும் அவர் என்ன செய்கிறான், கீழ்ப்படியலை. கீழ்ப்படியாதனால இப்போ என்ன செய்கிறாங்க, நீ கீழ்ப்படியலைன்னொன்னே இப்போ மோசே ஆரோனும் பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவனுடைய ஊழியக்காரன் கண்களுக்கு முன்பாகவும் என்ன செய்கிறாங்க, கோலை ஓங்குனாங்க. ஓங்கி நதியில் உள்ள தண்ணீரை என்ன செஞ்சாங்க, அடித்தாங்க. நதியில் உள்ள தண்ணீரை அடித்த உடனே நதியில் உள்ள தண்ணீர் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இப்போ ரத்தமாக மாயிற்று. ரத்தமாக மாறினோடனே நதியில் உள்ள மீன்கள்லாம் என்ன செய்யுது, செத்து நாறி போயிட்டு நதி தண்ணீரை இப்போ யாராலும் என்ன செய்ய முடியல, எகிப்திற்கு குடிக்கக்கூடாமல் போயிடுச்சு. எகிப்திற்கு குடிக்கக்கூடலை. எகிப்து தேசம் எங்கும் என்ன செய்யுது, ஒரே ரத்தம் தான். எந்த இதில் சட்டி சட்டியில் பெட்டியில் எல்லா தண்ணி இருக்க எல்லாமே ரத்தம் தான். அதனால் இப்போ எகிப்து மந்திரவாதிகளும் என்ன செய்கிறாங்க, தங்களை மந்திர வித்தையினால அப்படி செய்கிறாங்க. அப்படி சொல்லியிருந்தபடி பார்வோனுடைய இருதயம் என்ன செஞ்சுட்டு கடினப்பட்டுட்டு, கருத்து சொன்னபடி பார்வோன் இருதயம் கடினப்பட்டுட்டு அவர்களுக்கு என்ன செய்றாங்க, அவர்களுக்கு மோசே ஆரோனுக்கு பார்வோன் என்ன செய்யல, செய்யக்கூடாதபடிக்கு போயிட்டான். இப்போ பார்வோன் இதையும் சிந்தியாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான், தன் வீட்டுக்கு போயிட்டான். கோலை போட்டு சர்ப்பம் மாதிரியே அந்த கோலை அரண்டு கோல் விழுங்கிருச்சு. அதை பார்த்தும் மறந்து விடலை. அடுத்தால நதியை எல்லா இதுலையுமே தண்ணி ரத்தமாக மாறினப்பில் அது மாதிரி எல்லாம் ரத்தமாக மாறிட்டு. ஆனாலும் கண்டுக்கிடாதபடிக்கு என்ன செஞ்சுட்டாரு, தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டார். இப்போ நதியில் உள்ள தண்ணீரை மக்களுக்கு குடிக்க குடிக்க முடியாமல் போயிடுச்சு. குடிக்க முடியாததுனால எல்லோரும் எகிப்தியர்கள் என்ன செய்றாங்க, நதியோரத்தில் ஒரு ஊற்று தோன்றாங்க. ஆனால் அதுவும் என்ன செய்யுது, ரத்தமாக தான் மாறுது. கர்த்தர் நதியை அடித்து இப்போ ஏழு நாள் ஆயிடுச்சு. இப்போ கர்த்தர் இப்போ வந்து எட்டாவது அதிகாரம் கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ பார்வோனிடத்தில் இப்போ போய் என்ன செய்ய, எனக்கு ஆராதனை செய்ய நீ ஜனங்களை என்ன செய்ய அனுப்பிவிடுன்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்கிறார். அதே போல் கர்த்தர் மோசே மோசேயை சொன்னபடி பார்வோனிடத்தில் போகிறாங்க. என் ஜனங்களுக்கு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடுன்னு சொல்கிறாங்க. அவர்கள் அனுப்பிவிட மாட்டேன் என்பாயாகில் உன் எல்லை எங்கிலும் தவளையார் நினச்சுவேன் வாதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன்படியாக முதலாவது முதலாவது வந்து நதியில் தண்ணீர் ரத்தமாக மாறிச்சு. ரெண்டாவது நதியில் வீடுகளில் எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறோம், தவளைகளே பிறப்பிப்பேன்னு சொல்கிறார். கர்த்தர் ஜனங்களை அனுப்பி விடலை அப்படின்னா எல்லை எகிப்தின் எல்லை எங்கிலும் தவளைகளை நான் வாதிப்பேங்கிறார். நதி வந்து என்ன செய்யணும், தவளைகளை என்ன செய்ய திரளாய் பிறப்பிக்கும். அவைகள் உன் வீட்டிலிருந்து உன் படுக்கையிலிருந்து உன் மஞ்சத்தின் மேலும் உன் ஊழியக்காரர் வீடுகள் மேலும் உன் ஜனங்களின் மேலும் உன் அடுப்புகளிலும் மாவு பிசைகிற உன் தொட்டிகளிலும் அந்த தவளைகள்லாம் வந்து ஏறுங்கிறது. குடிக்கிற தண்ணி, வீட்டில் உள்ள படுக்கறை மஞ்சத்தின் மேலும் ஊழியக்காரர் மேலும் எல்லா ஜனத்தில் உள்ள அடுப்புகள் மேலும் மாவு பிசைகிற தொட்டின் மேலும் தவளைகள் வந்து ஏறும்னு சொல்கிறது. இப்போ அந்த தவளைகள் உன் மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் ஊழியக்காரன் மேலும் வந்து ஏறும் என்று கர்த்தர் சொல்லுகிறாருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ கர்த்தர் சொல்கிறார், மோசேயும் ஆரோனுக்கு சொல்கிறாரு, நீ உன் கையில் இருக்கிற கோலை என்ன செய்து நதிகள் மேலும் வாய்க்கால் மேலும் குளங்கள் மேலும் என்ன செய்ய நீட்டு, நீட்டுனோடனே எகிப்து தேசத்தில் தவளைகள்லாம் வரமுடி செய்யுங்கிறார். அங்கே என்ன செஞ்சார், கோலை நீட்டும் போது தண்ணீர் என்ன செஞ்சோம், ரத்தமாக மாறும்னு சொன்னார். அடுத்தபடியாக இங்கே என்ன சொல்கிறாருன்னா, கோலை நீட்டும் போது யார் மேலே, உன் மேலே, உன் மேலேன்னா யார், பார்வோன் பார்வோன் மேலே, பார்வோனுடைய ஜனங்கள் மேலே, பார்வோனுடைய ஊழியக்காரர்கள் மேலே என்ன செய்யும், அந்த க நீ அங்கே நின்னா என்ன செய்யும், அந்த தவளைகள் அது மேலே ஏறும்னு சொல்கிறார். அப்படியே கர்த்தர் மோசேயிடத்திலும் ஆரோனிடத்திலும் சொல்கிறார், இங்கே இருக்கிற கோலை என்ன செய்யுங்க, நதியின் மேலும் வாய்க்கால் மேலும் குளங்கள் மேலும் நீட்டு, அப்புறம் நான் தேசத்து மேலே தவளையை வருவிப்பேங்கிறார். இப்போ பார்வோன் என்ன செஞ்சுட்டா, ஜனங்களை ஆராதனை செய்ய விடாததுனால கர்த்தர் சொன்னபடி என்ன செஞ்சுட்டாங்க, அந்த கோலை எடுத்து எகிப்தில் தண்ணீருக்கு மேலே என்ன செய்றாங்க, நீட்டுறாங்க. அப்பொழுது தவளைகள் என்ன நிறைய வருது, வந்து தேசத்தையே என்ன செஞ்சுட்டு மூடிக்கொண்டது. மூடிக்கொண்டோடனே இப்போ மந்திரவாதி இப்போ பார்வோன் என்ன செய்றான்னா, மந்திரவாதிகளையும் தங்கள் மாயத்தினால் என்ன செய்றான், அப்படி செய்ய சொல்கிறான். எகிப்து தேசத்தின் மேல் தவளைகள் என்ன செஞ்சு வர பண்ணிட்டாங்க மந்திரவாதிகளும். இப்போ அவங்க நதியில் அங்கங்கே சொல்லி தவளைகளை வர சொல்லிட்டாங்க. அதனால் தேசத்தையே எகிப்து தேசத்தையே தவளையால் மூடப்பட்டு போயிருக்கு. இப்போ பார்வோன் என்ன செய்றா, மந்திரவாதிகளை தங்கள் மந்திரத்தினால் அப்படி செய்து எகிப்து தேசத்தின் மேல் என்ன செய்றாங்க, அவள் அவர்களே என்ன செய்றாங்க, தவளைகளை என்ன செய்றாங்க, திரளாய் பிறப்பிக்க பண்ணிட்டாங்க. இப்போ பார்வோன் என்ன செய்றான், மோசேயும் ஆரோனையும் அழைத்து சொல்கிறான், அந்த தவளைகளை தவளைகளை என்னையும் என் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி கர்த்தர் நோக்கி என்ன செய்ய நீ வேண்டிக் கொள்ளுங்கிறார். கர்த்தர் ப பலியிடும்படி ஜனங்களை போக விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்பொழுது மோசே பார்வோன் நோக்கி சொல்கிறான், தவளைகள் நதியோரத்தில் மாத்திரம் என்ன செய்து இருக்கத்தக்கதாய் உம்மிடத்திலும் உம்முடைய வீட்டிலும் இல்லாமல் ஒளிந்து உங்கள்கிட்ட செய்ய உமக்காக உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய ஜனங்களுக்காக நான் என்ன செய்வேன், விண்ணப்பம் பண்ண வேண்டியதை குறித்து மேன்மை உமக்கு இருப்பதாகன்னு சொன்னான். ஏன்னா மந்திரவாதிகளும் தவளைகளை வர பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களால தனிச்சில தவளையை அழிக்க முடியலை. இப்போ இவங்களும் த மோசே ஆரோனும் த சகல ஜனங்கள் ஊழியக்காரருக்கு முன்பாக எகிப்து தேசத்தில், கோசே நாட்டில் எதுவுமே நடக்கலை. கோசே நாட்டில் இஸ்ரேல் ஜனங்கள் இருக்காங்களா, அங்கே எதுவுமே நடக்கலை. ஆனால் இது எகிப்தில் மட்டும்தான் என்ன செய்யுது, கர்த்தர் சொன்னபடி நடக்கு. கோலை போட்டாங்க சர்ப்பமாச்சு, சர்ப்பத்தை பிடிச்சாங்க வாலா மாறிச்சு. அதே கோலை கொண்டு என்ன செய்கிறாங்க, அடிக்கும்போது தவளைகளை பிறப்பிக்குது. அந்த தவளைகள் பார்வோன் மேலே, அந்த குளத்தின் மேலே, ஆறுகள் மேலேருந்து இழைச்சது தவளை எழும்பி வந்து தேசத்தையே தவளைகளால் மூட பண்ணிட்டார் கர்த்தர். இப்போ பார்வோன் நினைச்சான், மோசே ஆரோனை நோக்கி சொல்கிறான், அந்த தவளைகள் என்னையும் என் ஜனங்களையும் விட்டு நீங்கள் முடிய கர்த்தர் நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கிறார். இப்போ தான் வேண்டுதலுக்கு வராங்க. அப்போ சொல்கிறான், கர்த்தருக்கு பலியிடும்படி ஜனங்களை நான் போக விடுவேன்னு சொல்கிறார். நீங்கள் தவளைகளை எங்களை விட்டு நீங்கும்படி எங்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்க, அப்போது கர்த்தருக்கு பலியிடும்படி ஜனங்கள்லாம் நான் போக விடுவேன்னு சொல்கிறாரு. அடுத்தபடியாக மோசே என்ன செய்றான், ஆரோனை நோக்கி நாங்கள் மோசே பார்வோனை நோக்கி சொல்கிறான், தவளைகள் நதியில் மாத்திரம் இருக்கத்தக்கதாய் அவர்களை உம்மிடத்திலும் உம்முடைய வீட்டில் இல்லாதபடிக்கு ஒளிந்து கொண்டு செய்ய உமக்காகவும் உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய ஜனங்களுக்காகவும் நான் விண்ணப்பம் பண்ண வேண்டிய காலத்தை குறி காலத்தை குறிக்கும் மேன்மை உமக்கே இருப்பதாகன்னு சொல்கிறார். நீ விடலை அப்படின்னா உம்முடைய ஊழியக்காரர் மேலே ஜனங்கள் மேலே நான் விண்ணப்பம் வேண்டியது காலத்தை குறித்தும் மேன்மை உமக்கே இருப்பதாக. நான் நீ சொன்னதுக்கு நான் செய்வேன், ஆனால் வந்து கீழ்ப்படியலை அப்படின்னா அது வந்து உமக்கு தான் என்ன செய்யுது அழிவுன்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ பார்வோன் சொன்னபடி இவங்க என்ன செய்கிறாங்க, நாளைக்கு என்ன செய்தான், நாளைக்கு நாங்கள் தவளைகளெல்லாம் ஓய பண்ணுவோம் சொல்கிறாரு. எங்கள் தேவனாய கர்த்தருக்கு ஒப்பான தேவன் யாரும் இல்லைன்னு சொல்லி அறியும்படிக்கு உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுதுங்கிறார். அப்படியே தவளைகள் என்ன செய்யுது, உம்மையும் உம்முடைய உம்மையும் உம்முடைய வீட்டையும் உம்முடைய ஊழியக்காரர்கள் எல்லாருடைய ஜனங்களையும் விட்டு நீங்கி நதியில் மாத்திரம் இருக்கும்படி செய்யுங்கிறாரு. அதன்படி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த தவளைகள்லாம் என்ன செய்யுது, எல்லாமே நதிகள் இடத்துலையும் அது மாத்திரம் இருக்குன்னு சொன்னபடி அது அப்படியே கர்த்தரை த ஜெபிக்கும்போது தவளைகளாக நினச்சது போயிடுச்சு. இப்போவும் பார்வோன் என்ன செய்றான், கர்த்தர் நோக்கி கூப்பிட சொல்கிறான். கர்த்தரை கூப்பிட்டோன்னே இப்போ தவளைகள்லாம் செத்து போயிட்டு இப்போ த ஊரெல்லாம் என்ன செய்யுது, தவளைகளை கூட்டம் கூட்டமாக என்ன செய்றாங்க, கூட்டி வச்சுருக்குறாங்க. அதனால இப்போ பூமி எல்லாம் என்ன செய்யுது, நாற்று எடுக்க ஆரம்பிச்சிட்டு. தவளைகள் எல்லா இடத்துலையும் உள்ள தவளைகள் இங்கே விண்ணப்பம் பண்ணும்போது எல்லா தவளையும் செத்து போனிட்டு. நதியில் மாத்திரம்தான் இருக்குது, மற்ற இடத்துல செத்து போனோன்னே தவளை தவளைகள் என்ன செய்கிறாங்க, குவியல் குவியலாக சேர்க்கிறாங்க. அதெல்லாம் பூமியின் மேலே என்ன செய்யுது, நாற்று எடுக்க ஆரம்பிச்சிட்டு. இப்போ பார்வோன்னு சொல்கிறான் லகு உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி நினச்சிட்டான். நினச்சி, ஏன்னா தேசம் முழுவதும் நாற்றம் இருக்குது, அதனால் லகு உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி பார்வோனை கண்டபோதும் தன் இருதயத்தை த பார்வோன் என்ன செஞ்சுட்டான், கடினப்படுத்திட்டான். கடினப்படுத்தி அவர்களுக்கு என்ன செய்றான், செவி கொடாதபடிக்கு போயிட்டான். கர்த்தர் சொல்லியிருந்தபடி ஆயிற்று. அடுத்தபடியாக கர்த்தர் மோசேயை எடுத்து சொல்றாரு, ஆரோன் நோக்கி, உன் கோலை நீ என்ன செய்து நீட்டி பூமியின் மேலே புழுதியின் மேலே அடி. அந்த பூமியின் மேலே அடிக்கும்போது அது எகிப்து தேசமெங்கும் பேன்களாக போகும்னு சொல்லி சொல்கிறேங்கிறார். இப்போ வந்து தண்ணீருக்கு விடலை, பாம்பு சர்ப்பமாக மாறும்போது விடலை, அடுத்தல தண்ணிக்கு விடலை, அடுத்தபடியாக கோலை நீட்டும் போது தவளைகள் பாதித்தார். தவளைக்கும் என்ன செய்யலை, பார்வோன் இருதயம் கடினப்பட்டு போச்சு, அதுக்கும் விடலை. அடுத்தபடியாக என்ன செய்றாரு, ஒரு கோலை என்ன செய்கிறாரு, கோலை தவளைகள் வர வர வரலன்னா அடுத்தபடியாக என்ன செய்கிறாரு, பூமியின் மேலே அந்த கோலை எடுத்து என்ன அடிக்க சொல்கிறார். அப்போ வந்து என்ன செய்கிறோம், பூமியெல்லாம் என்ன செய்யுது, பேன்களாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கும் என்ன செய்ய பார்வோனுடைய இருதயம் ஆனால் செவி கொடுக்க மாட்டான், கடினம் தான் ஆகும்னு சொல்கிறார். அதன்படியாக தவளைகள் மொத்தமாகவும் போகலை. இப்போ கர்த்தர் சொன்னபடி அந்த நான் கோலை கொண்டு பூமியின் மேலே என்ன செய்றான், நீட்டுறான். அந்த பூமியின் புழுதியின் மேலே அடிங்கிறார். கோலை நீட்டி முதல்ல கோலை நீட்ட சொல்கிறாரு. அப்புறம் அந்த புழுதியின் மேலே கோலை என்ன செய்ய அடி அப்படிங்கிறார். அடிக்கும்போது அது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாய் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியாக மோசேயும் ஆரோனும் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய கோலை என்ன செய்கிறாங்க, புழுதியின் மேலே வலது கோலை நீட்டுறாங்க எகிப்து தேசத்தின் மேலே. அப்புறம் என்ன செய்கிறாங்க, அந்த புழுதியின் மேலே என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. அடித்த உடனே அது என்ன செய்யுது, மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் அந்த தேசத்தில் எல்லா இடத்துலையும் என்ன செய்யுது, பூமியில் உள்ள புழுதி எல்லாமே பேனாயிற்று. மேலே தலையில் உடம்பு ஃபுல்லாக, அடுத்தல பூமியில் எல்லா இடத்துலையும் பேனு நெழு நெழுன்னு இருக்குது, குவியல் குவியலாக இருக்குது பேனு. மொதல் தண்ணீர் ரத்தமாக மாறிச்சு. அதனால் அவங்களுக்கு இருக்கிறதே தெரில, குடிக்க தண்ணியெலாம் கஷ்டப்பட்டாங்க. அடுத்தல தவளைகளை அனுப்புகிறாங்க. தவளைகள் மேலே படுக்க அறையில் மேலே கீழே எல்லா பூமியில் எல்லா இடத்துலையும் தவளை, காலை வச்சு நடக்க முடியாது, உட்கார முடியாது, நெழு நெழுன்னு கிடக்கு. அதை குறித்தும் விண்ணப்பம் பண்ண சொல்கிறான். மோசே ஆரோன் விண்ணப்பம் பண்ணுறாங்க.
அப்போ அந்த தவளையெல்லாம் செத்து போயிட்டு எல்லாத்தையும் கூட்டி வச்சுருக்காங்க. நாட்டெடுக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் விண்ணப்பம் பண்ண சொல்கிறான். ஆனாலும் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்திட்டான், இஸ்ரவேல் ஜனங்களை போக விட மாட்டேக்கான். அடுத்தபடியாக கர்த்தர் என்ன சொல்றாரு, புழுதியில் அடிக்க சொல்கிறாரு கோலை. புழுதியில் அடித்த உடனே அவ்வளோ பேனாக மாறிட்டு பேனு நெல் பேனு இருந்து கடிக்கும். தவளை என்ன செய்யும், பார்க்க அருவருப்பாக இருக்கும். அதில் மிதித்தா என்ன செய்யும், அந்த தண்ணி தண்ணி தவளை மிதித்து பாருங்கள், தவளை மிதித்தா அதுலேருந்து தண்ணி என்ன செய்யும், வெளியில் வரும். அப்படி கால்களை வைக்க முடியாமல் உட்கார முடியாமல் படுக்க முடியாமல் அப்படி கஷ்டம். அப்படி வாதையை கர்த்தர் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்தும் பார்வோனுடைய இருதயம் என்ன செய்யுது, கடினமாகுது. இப்போ பேனு பேன் என்ன செய்யும், கடிக்கும். அப்படி தானே மேலே தலையில் ஒரு பேன் கிடந்தாலே பாருங்கள், அது வந்து ஊர்ந்துக்கிட்டே வரும், அது கடிக்கும். அப்போ இது மேலே தலையில் மேலே உடம்புல எல்லா இடத்துலையும் படுக்க உட்கார பூமியில் எல்லா இடத்துலையும் பேனு. அப்போ எப்படி நடக்க முடியும், உட்கார முடியும், வைக்க முடியும் பாருங்கள். அப்போ அது எவ்வளோ கடி கடிக்கும். அப்படி அனுப்பியிருக்காரு. அப்படி அனுப்பவையும் இப்போ மந்திரவாதிகள் என்ன செய்கிறாங்க, அவர்களால் இது ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இப்போ தண்ணீர் ரத்தமாகும்போது அவங்க மந்திரவாதிகள் வரல. கோலை போடும்போது சர்ப்பமாக மாறும்போது அவங்க கோலை அவங்க கை நீட்டினாங்க. அவங்களால அந்த ம இது இது மோசே ஆரோன் கூட விழுங்கிட்டுன்னு பார்த்தோம். அடுத்தது தவளையில் பிறப்பிக்கும் போது அவங்க தவள் அவங்க கோலை அவங்க மந்திரவாதிகள் மூலமாக தவளைகள் பூமியில் வர பண்ணினாங்க. ஆனால் ஒளிய பண்ண முடியலை. இப்போ பூமியில் புழுதி அடிக்கும்போது பேனா உருவாக்குனதை மந்திரவாதிகளுடைய கோலால் ஒன்றும் செய்ய முடியலை. மந்திரவாதி அப்போ மந்திரவாதியால் ஒன்றும் செய்யவே முடியாத போயிட்டுருந்தோடனே இப்போ மந்திரவாதிகள் பார்வோனுக்கு முன்பாக சொல்கிறாங்க, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியலை, இது வந்து தேவனுடைய விரல். சரி, இந்த தேவனுடைய விரல்னு இப்போ மந்திரவாதிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கர்த்தர் மூலமாக தான் இந்த வாதம் வருதுன்னு சொல்லி மந்திரவாதிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் இது தேவனுடைய விரல். அதனால் சொல்கிற சொன்ன உடனே இப்போ பார்வோன் என்ன செய்றான், அப்படி செஞ்சும் அவர்களால் என்ன செய்வது, இந்த மிருக ஜீவன்கள் மேலே எல்லார் மேலேயும் பே பேனா இருக்குது. அப்படி இருந்தும் என்னால் என்ன செய்ய முடியல, விட முடியல. அவனுடைய இருதயம் கடினமாயிட்டுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக நாலாவது கர்த்தர் மோசே ஆரோன் நோக்கி சொல்கிறாரு, நீங்கள் எழுந்து அதிகாலையுமே எழுந்து போங்க. பார்வோன் நினச்சுவான் நதிக்கு புறப்பட்டு வருவான். நதிக்கு புறப்பட்டு வரும்போது நீங்கள் நினச்சிங்க அவனுக்கு முன்பாக நின்று என் ஜனங்களை ஆராதனை செய்யும்படி போக விடுன்னு சொல்லி கேளுங்க. அவன் வந்து ஜனங்களை போக விட மாட்டேன்னு சொல்லியாச்சுன்னா உன் மேலும் உன் ஊழியக்காரன் மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் வீடுகள் மேலும் பலவித வண்டுகளை நான் நினச்சுவேன் அனுப்புவேன்னு சொல்லுங்க. அப்போ அது வந்து அது எகிப்தியர் வீடுகள் மட்டும்தான் இருக்கும். எகிப்தியரோட தேசத்தில் ஃபுல்லாக வண்டுகளாக நிறைஞ்சிருக்கும். பூமி நடுவில் நான் கர்த்தர் என்பதை என்ன செய்வாங்க, அப்போது ஜனங்கள்லாம் என்ன செய்வாங்க, அறிவாங்க. ஆனால் கோசே நாட்டில் மட்டும் இஸ்ரேல் ஜனங்கள் இருக்கிற இடத்துல மட்டும் என்ன செய்யாது, வண்டுகள் இருக்காதுன்னு சொல்கிறாரு. அதன்படியே கர்த்தர் என்ன செய்றாரு, சொல்ல சொல்கிறாரு. இப்போ பார்வோன்ட்ட பார்வோன் என்ன செய்கிறாங்க சொன்னபடி, மோசேட்ட சொன்னபடி பார்வோன் என்ன செய்கிறாங்க, காலையில் அதிகாலையிலே பார்வோனும் இந்த மோசேயும் ஆரோனும் என்ன செய்கிறாங்க, ப காலையில் நதிக்கு போகிறாங்க. இப்போ என்ன பார்வோன் அங்கே வருவார் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது பார்வோன்ட்டு சொல்கிறாங்க, எங்கள் ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்ய விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்வோன் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டேன்னு சொல்ல விடலைன்னு சொல்கிறாரு. இப்படி வண்டுகளாக வரும்னு சொல்லி சொன்னார்ல, அதை சொல்கிறாரு. சொன்னபடியும் அவர்களை பார்வோன் இருந்து என்ன செஞ்சுட்டு கடினமாயிற்று. ஆனால் பார்வோன் என்ன சொல்கிறான்னா, இப்போ வந்து கடினத்துக்கு முன்பாக சொல்கிறான், நீங்கள் உங்கள் தேசத்தில் உங்கள் தேவனுக்கு உங்கள் நான் உங்கள் தேசத்தில் தானே நீங்கள் என்ன செய்யுங்க பலியிடுங்கன்னு சொல்கிறான். பார்வோன் மோசேயும் ஆரோனையும் அழைத்து சொல்கிறான், நீங்கள் போய் உங்கள் தேவனுக்கு தேசத்தில் தானே பலி, எந்த தேசத்தில், எகிப்து தேசத்திலே பலி செலுத்த சொல்கிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி தண்ணி தவளை பேனெல்லாம் வந்துருச்சா, இதை பார்த்துட்டு இப்போ வண்டுகள் நிறைய வந்தோடனே மிருகஜீவன் மேலே மேலே ஜனங்கள் மேலே ஊழியக்காரங்க மேலே எல்லாரும் மேலே வண்டாக இருந்த உடனே இப்போ என்ன செய்கிறான்னா, நீங்கள் போய் உங்கள் தே நம் தேசத்திலேயே நீங்கள் நீங்கள் பலியிடுங்க, நீங்கள் வெளியில் வனாந்தரத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மோசே சொல்கிறாரு, இல்லை எங்கள் தேவனாய கர்த்தருக்கு நாங்கள் எகிப்தில் வந்து நாங்கள் பலி செலுத்தினா அது வந்து அருவருப்பாக இருக்குங்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து யார் விக்கிரகங்களை பின்பற்றுறாங்க, கர்த்தரை பின்பற்றலை. அதனால அவங்க சொல்கிறாங்க, நான் கர்த்தர் சொன்னபடி நம்ம தேசத்தொட்டில் வெளியில் போகணுமல்ல அது. அதனால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே கர்த்தருக்கு பலி செலுத்தினா அது அவருக்கு என்ன செய்யும், அருவருப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் எகிப்து தேசத்தை விட்டு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் அங்கே பலி செலுத்த மாட்டோம். எகிப்தியரோட அருவருப்பு நாங்கள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக நாங்கள் பலியிட்டால் அது அவங்க என்ன செய்வாங்க, எங்களை என்ன செய்வாங்க, கல்லெறிவாங்க. அதனால் நாங்கள் இங்கே செய்ய மாட்டோம். நாங்கள் வந்து வனாந்தரத்தில் போய் என்ன செய்வோம், மூன்று நாள் பிரயாணமாய் நடந்து போகிறபடி நாங்கள் வனாந்தரத்தில் போய் தான் எங்கள் தேவநாய கர்த்தருக்கு நாங்கள் என்ன செய்வோம், பலியிடுவோம் அப்படிங்கிற. அப்போ பார்வோன்னு சொல்கிறோம், நீங்கள் தேவநாய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு நான் உங்களை போக விடுவேன், ஆனாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அதிக தூரமாக போக வேண்டாம், அதிக தூரம் போகாத போகாதபடிக்கு நீங்கள் பலி செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறேன், நீங்கள் எனக்காக என்ன செய்யுங்க, வேண்டுதல் பண்ணுங்கன்னு சொல்கிறான். எங்களை வேண்டுதல் பண்ணுனாதான் இந்த வண்டுகளை எங்களை விட்டு ஒளிஞ்சு போவோம், எங்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்கன்னு சொல்கிறான். அதற்கு மோசே, நான் உம்மை விட்டு புறப்பட்ட பின் நாளைக்கு வண்டு என்ன செய்யும், உம்மை விட்டு போகும், உம்மையும் உம்முடைய ஊழியக்காரரையும் ஜனங்களையும் விட்டு வண்டு நாளைக்கு போகும். நான் நாளைக்கு கர்த்தர் இடத்துல போய் என்ன செய்வேன், உங்களுக்காக வேண்டுதல் பண்ணுவேன்னு சொல்கிறான். ஆனால் வேண்டுதல் பண்ண சொல்கிறான்ல, அதனால் வேண்டுதல் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதன்படியாக கர்த்தருக்கு பலியிடுறதுக்கு ஜனங்களே போக விடாதபடிக்கு, ஏன்னா அற்புதம் நடந்த உடனே இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, விண்ணப்பம் பண்ணி சொல்கிறான். விண்ணப்பம் பண்ணி அதை தேசத்தை விட்டு அகற்றின உடனே திரும்ப இருதயம் என்ன செய்யணும், கடினமாயிரும், ஒரு ஜனங்களை போக விட மாட்டான். இப்படியாக தான் என்ன செய்கிறான் பார்வோன் செஞ்சிட்ருக்கான். அதனால தான் சொல்கிறான், கர்த்தருக்கு பலியிடுவதற்கு ஜனங்களே போக விடாதபடி பார்வோன் இனி வஞ்சனை செய்யாதிருப்பாராகன்னு சொல்கிறான். ஏன்னா தண்ணீர் ரத்த மாதிரி போல, தவளை வந்து போல, பேன் வந்து போல, வண்டு வந்து போகலை. அதனால இப்போ சொல்கிறார், இனி கர்த்தருக்கு நீ வஞ்சனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மோசே சொல் மோசே ஆரோன்னு சொல்கிறாங்க. இப்போ மோசே பார்வோன் விட்டு என்ன செய்கிறான், புறப்பட்டு போயிட்டான். புறப்பட்டு போயிட்டான். இப்போ கர்த்தரை நோக்கி என்ன செய்ய வேண்டுதல் பண்ணுறான். ஏன்னா கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணி சொல்லினான்ல, அதனால இப்போ கர்த்தரை நோக்கி என்ன செய்ய வேண்டுதல் பண்ணுறாங்க. அதன்படியாக அப்பொழுது கர்த்தர் மோசேயின் சொற்படி வண்டு ஜாதிகளை பார்வோனையும் அவன் ஊழியக்காரரையும் அவன் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி செய்தார். ஒன்று கூட என்ன செய்யல, வண்டு வண்டுகள் அங்கே மீந்து இருக்கலை. இப்போ பார்வோன் பார்வோனுடைய இருதயம் இந்த முறையும் என்ன செய்து கடினப்பட்டுட்டு இவன் ஜனங்களை என்ன செய்ய மாட்டான், போக விடாதபடிக்கு ஆகிட்டான். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. இப்போ வந்து நம்ம நான்கு வாதை பார்த்துருக்கோம். ஒன்று, முதலாவது வந்து அற்புதங்களை செஞ்சது கோல் பாம்பாக மாறிச்சு. அதுக்கு விடாததுனால முதலாவது ரத்தத்தை என்ன செஞ்சாங்க, நதியின் மேலே குளம், நதியில் உள்ள தண்ணீர், குளம் ஆறு எல்லா இதுலேயும் கோலை அடிக்கும்போது என்ன செய்யுது, கோலை நீட்டும் போது ரத்தமாக மாறிச்சு. அப்பமும் என்ன செய்யலை, இருதயம் கடினமாயிட்டு விடலை. அடுத்தல ஜனங்களை ஆராதனை செய்ய, ஏன்னா சும்மா இப்படி கூட்டு போவ ஆராதனை செய்யணும்னு சொல்லி தான் ஜனங்களை அதை விட்டு கடத்தி கொண்டு போகணுங்கிறனால தான் சொல்கிறாப்புல. தவளைக்கு விடலை, அடுத்தல பேனுக்கு போகலை, நாலாவது வண்டு. நாலு வாதைகளை நம்ம பார்த்துருக்குறோம். மற்றபடி அந்த கோல் அதையும் நம்ம பார்த்துருக்குறோம். வாதைகளில் நாலு வாதை கொடுத்துருக்குறாரு. அது வந்து அற்புதம். நதி கோலை கீழே போடும் பாம்பாக வருது, பாம்பை பிடிக்கும்போது கோலா மாறு, அது வந்து அற்புதம் அதிசயங்கள். இப்போ இது வந்து வாதை, நாலு வாதை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, பார்வோனுக்கு கொடுத்துருக்குறாரு, பார்வோன் ஜனங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. அதனால இவங்க என்ன செய்யலை, மனம் திரும்பலை. அது த இவங்க பார்வோனுக்கு மோசேயானுக்கு ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. இவங்க ஜெபம் பண்ண உடனே சரியாயிருது. அதுக்கு பிறகு அவங்க இருதயம் வச்சது கடினப்பட்டுருது. அடுத்தது இப்போ எட்டு அதிகாரம் வரைக்கும் பார்த்துக்கோ. நாளைக்கு ஒன்பதாவது அதிகாரம் இப்போ நாலு வாதம் நடந்திருக்கு. மொத்தம் பத்து வாதைகள் உண்டு. அடுத்தபடி நாலாவது அஞ்சாவது வாதை என்னன்னு சொல்லி நம்ம நாளை தினத்தில் நம்ம பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.